எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Shifa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுன்னா, ரொம்ப ஈஸியாக நல்ல ருசியான ஒரு மாங்காய் துவையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எடுக்கக்கூடிய மாங்காய் வந்து அதிக புளிப்பு இல்லாமல் தேங்காய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கணும். இந்த மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே தோலை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். பாதி மாங்காயை தோலை சீவிட்டு எடுத்து வச்சாச்சு. அதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல், இது ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக பொடி வெங்காயம், அது கூடவே தேவைக்கு உப்பு. இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, மிக்சியில் வச்சு லைட்டாக அதை திருக்கி விட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்தாச்சு. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ அதை அப்படி லைட்டாக திருக்கி விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்படியே நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சிக்க போகிறோம். நம்மளோட சுவையான மாங்காய் துவையல் ரெடி ஆயிட்டுது.
நம்மளோட மாங்காய் துவையல் அழகாக ரெடி ஆகிட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுவரை சீஃபா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் புது ரெசிபிகளுடன் உங்களை காண காத்திருக்கும் உங்கள் அன்பு seba kitchen. மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன்.